வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோகரா. இன்று பங்குனி பங்குனி மாதம் பதினெட்டாம் தேதி Tamil Pen T V edit media நெட்வொர்க்காக சிறுவாபுரியிலிருந்து ஜோதீஸ்வரன். கல்யாண ஆகாத க கன்னிமார் இந்த மாதம் இன்று வழிபட்டு முருகனை வழிபட்டால் சகல தோஷங்களை நீங்கி திருமணமாகும். நான் கடந்த இருபது வருடங்களாக இங்கு சேவை புரிந்து வருகிறேன். பலர் திருமணமாகி அவர்களின் குழந்தைகளுடன் வந்து என்னை சந்திக்கும் பொழுது ரொம்ப மகிழ்ச்சியாக உள்ளது. பலர் வீடு வாங்கியுள்ளார்கள், வாகனம் வாங்கியுள்ளார்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரு.
சிறுவாபுரி முருகனை ஒன்பது செவ்வாய்களில் வணங்கி வர வாழ்வில் அற்புதமான முன்னேற்றம் ஏற்படும். நிலம் வாங்கி வீடு கட்டும் கனவு நிஜமாகும். ஒன்பது செவ்வாய் கிழமைகள் தொடர்ந்து கோவிலுக்கு சென்று முருகனை வணங்குவதால் ஜாதக ரீதியான கோளாறுகள் தணிந்து கட்டுப்பாட்டுக்கு வரும். சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யலாம். அது மட்டுமல்லாது திருமண தடை நீங்கும், குழந்தை வரம் கிடைக்கும். பங்குனி மாதம் நாலாம் தேதி, ஆங்கில தேதி பதினெட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமையான இன்று ஏராளமான பக்தர்கள் தங்களின் வேண்டுதலை நிறைவேற்ற அதிகாலை முதலே வர தொடங்கிவிட்டனர். இங்கு வர இயலாத பக்தர்களின் வேண்டுதல்கள் நிறைவேற எல்லாம் வல்ல சிறுவாபுரி முருகனை வேண்டிக் கொள்கிறோம். pen TV Tamil சேனலுக்காக சிறுவாபுரியிலிருந்து மூத்த செய்தியாளர் ஜோதீஸ்வரன் மற்றும் சேவர்த்தினி ஏழுமலை. முத்தை திருப்பத்தி திருநகையத்தி கிரிச்சத்தி சரவண முத்தி குருவித்து குருபர என ஓதும் முக்கட்பரமர்க்குச் சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத் மூவர்க்க தமரரும் அடிபேன. பத்து தலை தத்தை கனைகொட ஒற்றை கிரைமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. பத்து கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத்தக பொருள் பட்டு தொடரட்சி தருவதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்கொண டிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரியட்டு பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பவருக்கு திரிகடக இனவோத. கொத்து பறி கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகுகை. கொட்புற்றட நட்பற்ற உணர விட்டு பலியிட்டு குலகிரி கொத்து பட ஒத்து பொறவல பெருமாளே.
om muruga வடிவேலா வெற்றிவேலா ஞான பண்டிதா கந்தா கடம்பா கதிர்வேலா கார்த்திகேயா கருணை கடலே ஆறுபடை வீடு கொண்டிருக்கும் சக்தி எனை காத்த சிந்தனை கற்கின்ற சிறுவாபுரி முருகா, நம்பி வந்தவருக்கு நல்லெல்லாம் துணைந்து அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி அவங்க மக்களை காத்து அவங்க நினைச்ச காரியம் நிறைவேற்றி வச்சு அவங்க வாழ்க்கைக்கு வழிகாட்டி வந்து அவங்களை சூழ்ந்து வர பிரச்சனைகளை அத்தனை அகற்றி வச்சு மேலும் மேலும் அவங்களுக்கு பணவசதி கொடுத்து அவங்க நினைச்ச காரியம் நிறைவேற்றி வச்சு வீடாக இருந்தாலும் பையன் படிப்பா இருந்தாலும் அவங்க தொழிலுக்கு வழிகாட்டி வந்து அவங்க நோய் நொடி இல்லாமல் பாதுகாக்கும் பரம்பொருளாய் அவதரித்த முருகப்பெருமானை என் உயிருக்கிற வரை உன் பாதம் போட்டு பழகனா உன்னுடைய சேவகனா.
அவ்வளோதான், அவ்வளோதான், வேற கிடையாது. இது என்ன கடையா கேட்டு வாங்குறதுக்கு? இது கடை கிடையாது, பிரசாதம் கொடுக்குற இடம். சொல்லுங்க, பேரு, எங்க இருந்து வரீங்க?
கும்மிடிப்பூண்டி.
பேரு?
நவீன்குமார். கீர்த்திகா.
அண்ணாமலையார் என்ன கொடுத்தாரு?
ருத்ராஜ குத்தார். கல்யாணம் ஆயிடுச்சுங்க.
உங்க பிரார்த்தனை நிறைவேறிட்டது முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
கந்தா, கடம்பா, கதிர்வேலா, கார்த்திகேயா, அப்புறம் வேல் முருகாவா?
என்ன பிரார்த்தனை? எங்க இருந்து வரீங்க?
சென்னை.
சென்னை எங்க?
பாரதி நகர், சர்மா நகர்.
ஓகே, உங்க பிரேயர் என்ன?
அதான் சொன்னேனே, கடன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மூணு தடவை, மூணு தடவை சொல்லணும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு.
நான் வேலைக்கு போகணும். என் பையனுக்கு குழந்தை குழந்தைக்கு கண் சரியாகணும்.
எங்க இருந்து வரீங்க?
நான் ஆவடியிலேருந்து வரேன்.
பேர் என்ன?
அமிர்தா.
ஆறாவது வாரம். எங்க இருந்து வரீங்க? கொஞ்சம் சத்தமா பேசணும் எனக்கு. முருகனுக்கு எப்படி கேட்கும்?
திருவொற்றியூர்ல இருந்து வரோம்.
சொல்லுங்க, பாப்பாட பேர் என்ன?
சஞ்சலா. சஞ்சலா.
ஆ, எத்தனை?
திருவொற்றியூர்ல இருந்து வரோம்.
என்ன பிரார்த்தனை?
நல்ல வரன் அமையல.
நல்லா வர அமையும்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா.
ఏమని
Yeah, speak. Vetrivel முருகனுக்கு அரோகரா. From there start.
I'm coming from Sullurpeta. I'm come here for to pray.
Telugu, Telugu மே பூச்சேங்க.
నేను ఆ, బిడ్డ కోసం వస్తున్నాను గుడికి.
Your prayer is for child.
Yeah, praying for child.
How many weeks?
Six weeks.
This is the last one.
Fourth week.
Another two there.
Fourth.
Pazhamudircholai, Tiruchendur, Palani, Swamimalai, Tiruttani.
என் பேர் ஐஸ்வர்யா. என்னோட வேண்டுதல் வந்து என் குழந்தை நல்லா சாப்பிடணும்.
அண்ணாமலையார் என்ன கொடுத்தாரு?
ருத்ராட்சம்.
கந்தன், கடம்பன், கதிர்வேலன்.
அப்பா முருகா, முருகன் இன்னொரு பேரு முருகனுக்கு. கந்தன், கடம்பன், கதிர்வேலன், வேலவன், முருகன்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா சொல்லுங்க. மூணு சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சிறுவாபுரி முருகனுக்கு அரோ
அரோகரா சொல்லுங்க.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, கந்தவேல் முருகனுக்கு அரோகரா, கதிர்வேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா, அரோகரா.
கந்தா கடம்பா கதிர்வேலா வேலவா முருகா ஆறுமுகா சண்முகா.
வெற்றிவேல் முருகனுக்கு
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வந்திருக்கேன். அப்பா கிட்ட ப்ரேயர் பண்றதுக்காக வந்திருக்கிறேன்.
பேரு எங்க இருந்து வரீங்க?
சிந்தாதிரிப்பேட்டில இருந்து.
காளஹஸ்தி. தெலுங்கா? தெலுங்குல போச்சு, தெலுங்குல சொல்லுங்க. தெலுங்குல போச்சு. நரேஷ்குமார்.
ஆ, திருவள்ளூர்ல இருந்து வரேன்.
ஆறாவது வாரம்.
கல்யாண பிரார்த்த பிரார்த்தனைக்காக வரோம்.
ஆறாவது வாரம். அம்மாவோட பேரு?
அம்மா பேரு சுமதி.
அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, பழனி தண்டாயுத பாணிக்கு அரோகரா, திருச்செந்தூர் வேலனுக்கு அரோகரா, வள்ளி தேவ சேனாதிபதிக்கு அரோகரா.
வேற?
வேலவா படி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா, வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கு ஹரோஹரா. சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சின்னஞ்சிறு பாதம் எடுத்த ஆடிவா ஆடிவா, சிங்கார வீடுடனே ஓடிவா ஓடிவா, சிங்கார வீடுடனே ஓடிவா ஓடிவா.
நினைப்பவரை நாடி வா, உன்னை சிந்தையிலே நினைப்பவரை நாடி வா, சின்ன திரு சிவகுமரா ஓடி வா வேலவா. வெற்றிவேல் முருகனுக்கே ஹரோஹரா, வள்ளி மணவாளனுக்கே ஹரோஹரா. முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முத்தே ரத்தினமே முருகையா முருகையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முழுமதி முகத்தவனே கந்தையா கந்தையா, முருகனை வினை தீர்க்கும் வேலையா, உன்கையில் வேலையா வள்ளி வேலையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, அந்த வள்ளி மலை நாதன் பெற்ற சின்னையா, வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா வேலவா வடி வேலவா, வேடனாக வந்து நின்ற வேலவா வேலவா ஓடிவா அன்பரை நாடிவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா, ஆண்டியாக வந்து நின்ற ஆண்டவா.
எங்கேருந்து வரீங்க? என்ன பிரார்த்தனை? உங்கள் பிரார்த்தனை என்னது? ஆ, என்னது? கல்யாணம் முடிஞ்சதா? மேடம் உங்கள் பேர் சொல்லுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, உங்கள் பேர் சொல்லுங்க. இங்கே இங்கே பாருங்க கேமரா. ரம்யா. முருகன் அருளால திருமணம் முடிஞ்சது.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெய்வ யானை திருமணமா திருப்பரங்குன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம், தெருமுழுதும் பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்க வயிறு பவனு முத்து பவனும் விமானே, தங்க வயிறு பவனு முத்து பவனும் விமானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, தாங்கிக் கொண்டான் வாங்கிக் கொண்டான் முருக பெம்மானே, முருக பெம்மானே. குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அங்கே குவிந்ததம்மா பெண்கள் எல்லாம் கொண்டாட்டம் கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. முருகி சொல்லுங்கள் முருகனின் பேரை, நெருங்கி செல்லுங்கள் குமரனின் ஊரே. வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, சந்தன பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், சந்தன பூசுங்கள், குங்குமம் சூடுங்கள், ஹரஹர பாடுங்கள், வருவதை பாருங்கள், ஹரஹர பாடுங்கள், வருவதை பாருங்கள்.
ஆ, லைனில் வாங்க, லைனில் வாங்க, லைனில் வாங்க.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல், கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல். முருகா வெற்றி வேல் முருகா, முருகா வெற்றி வேல் முருகா, முருகா வெற்றி வேல் முருகா, முருகா வெற்றி வேல் முருகா.
பொண்ணு போட்டாங்க. பாப்பா.
மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கண் பாறையா, கடை கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க மலையன் மகனே வேலையாய் வாழ்வு வளம் காண கொண்டு கண் பாறையா, கடை கண் பாறையா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா,
சொல்லுங்க,
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
சொல்லுங்க.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறு.